உக்ரைனை சும்மா விட மாட்டேன், 2025 இதுதான் நடக்கும் திட்டவட்டமா சொன்ன ரஷ்ய அதிபர் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஏன் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல இந்த போர் வந்து ஒரு முடிவே இல்லாம நடந்துட்டு இருக்கு. இந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல நிறைய மக்கள் உயிரிழந்ததை பார்த்து நம்மளும் அதே மாதிரியான வேதனையை வந்து அனுபவிச்சிருப்போம். ஸோ எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு போராதான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் அப்படின்றதுமே இருக்கு. முதல்ல இந்த போர் வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது நேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமைப்புல சேர்றதுக்காக உக்ரைன் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இது வந்து ரஷ்யாவுக்கு பிடிக்கல. உக்ரைனை தடுத்து நிறுத்தவும் பார்த்திருக்காங்க. இது வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் வந்து ரஷ்யாவுடைய பேச்ச உக்ரைன் கேட்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதன் விளைவாதான் உக்ரைனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா முடிவு செஞ்சு கிட்டத்தட்ட 2002ஆம் ஆண்டு உக்ரைன் மீது போர் தொடங்கி இப்போ வரலுமே பயங்கரமா போயிட்டு இருக்கு இந்த போர் அப்படின்றது. இந்த போர்ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்திருக்காங்க. 1000 நாட்களை கடந்து இந்த போர் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நாளுக்கு நாள் இந்த போருடைய தீவிரமும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கா, இந்தியா நாடுகள் எல்லாமே பேச்சுவார்த்தையிலையும் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படி இருந்தாலுமே இந்த ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு ஒத்துழைப்புமே வழங்காம தான் இருந்தாங்க. இப்ப கூட உக்ரைன் மற்றும் ரஷ்யா அவங்க கிட்ட இருந்த சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு மாத்தி மாத்தி தாக்கியிருக்காங்க. இவங்க போர் நடவடிக்கையால மறுபடியும் மூன்றாம் உலக போர் வந்துருமோன்னு நிறைய பேர் வந்து கூறிட்டு இருந்தாங்க. உலக நாடுகளுமே ரொம்ப பயத்திலையுமே இருந்தாங்க. இந்த நிலையில தான் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புதின் முக்கிய கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப வார்ன் பண்ற மாதிரியுமே இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜெயின் பீட்டர்ஸ்பர்கில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பேசுகையில 2025ஆம் ஆண்டுல உக்ரைனுக்கு எதிராக போர்ல வெற்றி பெறுவதே எங்களுடைய ஒரே ஒரு இலக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த போரையுமே முடிவுக்கு கொண்டு வரணும்ன்றது எங்களுடைய விருப்பம் தான். ஆனா இந்த போரை வெற்றி பெற்று தான் முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த கடவுள் எங்களோட தான் இருக்காரு, நான் கடவுளை நம்புறேன், இது போன்ற கருத்துக்களையுமே ரஷ்ய அதிபர் தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில ரஷ்ய அதிபர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த போர்ல வந்து உக்ரைனை முழுவதுமா அழிக்காம இவங்க இந்த போரை நிறுத்த மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தகவலுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.